ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம் ரெண்டாவது பாடம் பார்த்திங்கன்னா சதவீதமும் தனி வட்டியும் பயிற்சி ரெண்டு புள்ளி அஞ்சில் மேற்சிந்தனை கணக்குகளில் பதினெட்டாவது கொஷினுக்கு ஆன்சர் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், கொஷின் என்ன கொடுத்துக்கிறாங்கன்னு, ஒரு மாணவர் இருபது கேள்விகள் கொண்ட கணித தேர்வை எ எதிர்கொண்டு அதில் எண்பது சதவீதம் மதிப்பெண்களை பெற்றால் எனில் அவர் எத்தனை கேள்விகளுக்கு சரியாக பதிலளித்தாருன்னு கேட்டுக்கிறாங்க. இருபது கேள்விகள்லாம் அதில் எண்பது சதவீதம் அவங்க சரியான சொல்லியிருக்காங்க. அப்போது இருபது எண்பது சதவீதத்தால் நீங்கள் பெருக்கிட்டிங்கன்னா வர ஆன்சர் தான் அவங்க கரெக்டாக ஆன்சர் கொடுத்துருக்கிறது கேள்விக்கு. புரிஞ்சுதுங்களா? அப்போ ஃபஸ்ட்டு கொஷினில் கொடுத்துக்கிறது எழுதுங்க. மொத்த கேள்விகள் எதிர்கொண்ட கேள்விகள் தானே. அப்போது இது மாணவர் எதிர் கொண்ட கேள்விகள். கேள்விகள் எவ்வளோ சொல்லியிருக்காங்க? இருபது. அவர் பெற்ற மதிப்பெண் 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 பார்த்தீங்கன்னா எண்பது சதவீதம். அப்போ சரியாக பதிலளித்தது நீங்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டுமே பெருகிடணும். அப்போது சரியாக பதிலளித்த கேள்விகள் கேள்விகள் பார்த்தீங்கன்னா இருபதில் எண்பது சதவீதம். அப்போது இருபது பெருக்கல் எண்பது சதவீதம்னா எண்பது சதவீதத்தை எப்படி எழுதலாம்? எண்பது பை நூறுன்னு எழுதலாம். அப்போ பாருங்கள், இங்கே ஒரு பூஜ்ஜியத்துக்கு ஒரு பூஜ்ஜியம், இங்கே ஒரு பூஜ்ஜியத்துக்கு இது ஒரு பூஜ்ஜியம். அப்போ மீதி என்ன இருக்குது? ரெண்டு பெருக்கல் எட்டு. அப்போது ரெண்டு எட்டு எவ்வளோ? பதினாறு. அப்போ அவங்க சரியான சொல்லியிருக்கிறது பதினாறு கொஷினுக்கு கரெக்டாக ஆன்சர் கொடுத்துக்கிறாங்க. அப்போது என்ன எழுதலாம்னா, தேர்ஃபோர் மாணவர் பதினாறு கே வினாக்களுக்கு வினாக்களுக்கு சரியாக பதிலளித்தார். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். மொத்த கேள்வி சொல்லியிருக்காங்க, அதில் எண்பது சதவீதம். அப்போ இது ரெண்டுமே நீங்கள் பெருக்கிட்டிங்கன்னா எண்பது சதவீதத்தை எண்பது பை நூறான்னு நம்ம எழுதுகிறோம். அப்போ கேன்சல் பண்ணி வர ஆன்சரை பெருக்கிட்டதுனால இது அவங்க பதினாறு கொஷின்களுக்கு கரெக்டாக ஆன்சர் கொடுத்துக்கிறாங்க. அவ்வளோதான். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர்.